வணக்கம். Athistamtharum yokam அன்பர்களுக்கு இந்த தொகுப்பில் நல்ல ஒரு அதிர்ஷ்டமான மகிழ்ச்சியான செய்தியை சொல்லிட்டு வர்றோம். இன்றைக்கி பார்க்க போகிற ராசி என்னன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு அவருடைய அதிர்ஷ்டமான எண்ணம் வண்ணம் எப்படி இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா எண்ணம் போல் வாழ்வு, அதுக்கு வண்ணம் இருக்கணும், அப்போ தான் எண்ணம் சிறப்பாக இருக்கும். அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உங்கள் வண்ணம் என்ன அப்படின்னா, பொதுவாகவே கன்னி ராசிக்காரங்க, கன்னினாலே எல்லாருக்கும் பெ-, பெரும்பாலும் தெரிஞ்ச விஷயந்தான் பச்சை. என்ன பச்சை? பியூர் பச்சையா. மதுரை மீனாட்சி அம்மனுடைய கலர் பார்த்தீங்களா, மரகத பச்சை. அந்த பச்சை நிறம் கொண்டவங்க தான் இந்த கன்னியாராசிக்காரங்க. இவங்க வீடு உபய வீடு. இவங்க காலதெய்வம் வீட்டில் ஆறாம் இடமாக உட்காந்துருப்பாங்க. ஆறாங்கிறது மறைமுக ஸ்தானம். இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு மூணு நட்சத்திர அதிபதி இருப்பாங்க. முதல் நட்சத்திர அதிபதி உத்தரா நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். ரெண்டாவது நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரம், சந்திர நட்சத்திரம். மூணாவது நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், அது செவ்வாய் நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திர அதிபதியும் இந்த ராசிக்குள்ளே உட்காந்துருக்கிறாங்க. கதாநாயகன் புதன். இந்த ஒரு மனுஷன் சொல்லுவாங்கள்ல, வீட்டில் போனால் ஒரு குணமாக இருக்கா ஐயா, ஆஃபீஸில் குணமாக இருக்கா ஐயா, வெளியே போனால் ஒரு குணமாக இருக்கா ஐயா அப்படிமா. எப்பயுமே மனிதனுக்கு மூணு குணம் உண்டு. அதுக்கு தான் எல்லா ராசிக்கும் மூணு நட்சத்திரம் உண்டு. இரவு பகல், அதுக்கப்புறம் இல்லை சொல்கிறோம் மாலைன்னு சொல்கிறோம்ல, மூணு இரவு பகல்னு சொல்லலை, இடையில ஒன்று சொல்லிட்டோம், மாலைன்னு சொல்லிட்டோம். அந்த மாதிரி மூணு குணங்கள், முக்குணம் எல்லா ராசிக்கும் இருக்கும், நான் உள்பட. அப்போ அதனால தான் மூணு நட்சத்திரமும் அங்கே இருக்காங்க. அந்த நல்ல குணங்கள்லையும் சில சில தீமையும் நன்மையும் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் சில பேருக்கு உண்டு. சரி, கன்னிராசிக்காரங்க உங்களுடைய குணங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, பொதுவாகவே நீங்கள் ஒரு எண்ணத்தில் இருக்க மாட்டீங்க, இருமனம் கொண்டவர். ஏன்னா உபய வீடு வந்து புதனுடைய தன்மையை இரட்டிப்பு தன்மை. ஜெமினி டபுள் வேடம் போடுறவர், பகலில் ஆணாகவும் இரவில் பெண்ணாக இருக்கக்கூடியவர். சூரியன்ட்டையுமே சேர்ந்துக்கிடுவார், சுக்கிரன்ட்டையுமே சேர்ந்துக்கிடுவார். அதனால தான் புதன் மட்-, புதன் கிரகம் பாருங்கள், உங்கள் ஜாதகத்தில் ஒன்று சூரியன்ட்டு இருக்கும், இல்லை சுக்கிரன் இருக்கும், இல்லை ரெண்டு நடுவில் இருக்கும். இதை தாண்டி யாரும் இருக்க முடியாது. அதுக்கு அதுக்கு பேர் பச்சை வந்து இப்போ இதை சொல்லுவாங்க. அதனால் பச்சை உங்களுக்கு அற்புதமான பலனை கொடுக்கும். அப்போ முதல் தர நட்சத்திரம் உத்தர நட்சத்திரம் சூரிய நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க, ராசி கன்னி ராசி. உங்களுக்கு என்னெல்லாம் வச்சுக்கலாம்னா, சூரியன் வந்து யார்? சிகப்பு.
நீங்கள் பச்சை. அப்போ சிகப்பும் பச்சையும் கலந்த உடைகளை அணிவது அற்புதமான பலன் கொடுக்கும். யாருக்கு? கன்னிராசி. இதில் அதிகமாக என்ன இருக்குன்னா சிகப்பை விட பச்சை அதிகமாக இருக்கணும். ஏன்னா கதாநாயகன் நீங்கள் தான். கதாநாயகன் புதன். அந்த கதாநாயகனுக்குள்ளே உத்தர நட்சத்திரம் வரும்போது இவருக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் பச்சைனா இருபத்தஞ்சு சதவீதம் சிகப்பு. அப்படி தான் எடுத்துக்கணும் எல்லாத்தையுமே. அதுக்காக சாமி என்ன சாமி நீங்கள் சொல்கிற புரியலன்றக்கூடாது. உங்கள் கலரில் அதிகமாக இருக்கக்கூடிய பச்சை அதிகமாக இருக்கணும். அங்கங்கே கோடுகள் வர்ற மாதிரி சிகப்பான கோடுகளோ இல்லை சிகப்பு கலந்த நிறங்களோ உள்ளே கலந்துக்கிறலாம். அப்போ கன்னியாராசிக்காரங்க உத்தரத்தில் பிறந்தவங்க சிகப்பும் பச்சையும் கலந்த உடைகளை அணிந்து பாருங்கள். உங்கள் உள்ளம் தெளிவாகும், உங்கள் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக வருமானம் வரும், புகழ் பெறுவீர்கள், யோகம் உங்களுக்கு கிடைக்கும். தலைமை ஸ்தானம், நல்ல ஒரு உதவி உதவி உயர் பதவி உங்களை தேடி வரும். இந்த உத்தரத்தில் பிறந்தால் என்னாலும் ஏதாவது பதவியோடு இருப்பாங்க, அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. ஒரு சின்ன வேலையாக இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு சாதாரண ஒரு பேங்கில் செக்யூரிட்டியாக இருப்பார். ஆனால் செக்யூரிட்டிக்கு மேனேஜர் ரொம்ப கனெக்ட் இருக்கும். ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு ஈர்ப்பு தன்மை. அவர் நாற்பத்தஞ்சு சம்பளம் வாங்குவார், இவர் பத்தாயிரம் வாங்குவார். ஏன்னா ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ஈர்ப்பு தன்மை இருக்கும். அந்த மாதிரி இந்த உத்தர நட்சத்திர பிறந்தவங்களுக்கு எப்பயுமே இவங்களை விட பெரியவங்களுடைய பழக்க வழக்கம் அதிகமாக இருக்கும். கேட்டு பாருங்கள், நம்மளே தெரியும். பின்ன ஆளை பார்த்தா இருக்கேன், இவனுக்கு வெறும் ஆளை பழக்கம் வச்சுருக்காங்க அந்த மாதிரி ஒரு அந்த நட்சத்திரத்துக்கு அப்படி ஒரு தன்மை உண்டு. வாழ்த்துக்கள். அடுத்து இந்த அஸ்த நட்சத்திரம் பார்ப்போம். அஸ்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா அவருக்கு அதிபதி சந்திர பகவான். அந்த சந்திரன் போய் புதன் வீட்டில் உட்காந்துருக்கார். ஏன்னா சந்திரனுக்கும் புதனுக்கு என்னென்னா அம்மாவும் மகனும் உறவு அப்படி வச்சுக்கிறோம். ஏன்னா பொதுவாகவே சந்திரனே அம்மா தான், புதன் வந்து பிள்ளை, ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து. இருந்தாலும் புதனுக்கும் சந்திரனுக்கும் பொதுவாக ஒரு ஆகாத ஒரு யோகம் இருக்கட்டும், அது ஒரு பெரிய கதை, அது ஒரு ரெண்டாவது பார்ப்போம். இந்த இடத்துல அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, புதன் கன்னிராசி பிறந்தவங்க, உங்களுக்கு திருமணத்துக்கு அப்புறம்தான் அதிர்ஷ்டமே கிடைக்கும். அது வரைக்கும் நீங்கள் ஒரு மீடியமான வாழ்க்கையில் போய்கிட்டு இருப்பீங்க. ஏன்னா சந்திரனும் கன்னிராசி சேர்ந்தோம்னா ஒன்று முந்தும் இல்லை பிந்தும். நல்லா இருந்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, திருமணத்துக்கு அப்புறம் ரொம்ப சிரமப்படுவீங்க. ஆனால் சிரமப்பட்டு இருந்து கல்யாணத்துக்கு அப்புறம் சிறப்பாக இருப்பீங்க. எது நமக்கு வேணுங்க? நமக்கு வயசில் இளம் வயசில் நமக்கு வறுமை தேவையில்லை. ஆனால் கடைசி காலத்தில் அது நல்லா வாழ வேண்டிய நடத்தில் போய் நம்ம வறுமையாக இருந்தக்கூடாது. சின்ன வயசில் வறுமையாக இருந்த பற்றி பெரிய பெரிய விஷயம் கிடையாது.
அது நம்மளை அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஆனால் நம்ம குடும்பமான பிறகு வறுமை இருக்கக்கூடாது. நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்களா, வறுமையை வந்து நீங்கள் எதிர்பார்க்க வேணாம். நம்ம தானே ஐயா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு போயிடும். ஆனால் நம்மளை சுற்றி உங்களை சுற்றி ஒரு மனைவி ஒரு குழந்தைகள் வரும்போது உங்கள்கிட்ட செல்வ செழிப்பு இருக்கணும். அப்போ தான் குடும்பத்தை தாங்க முடியும். பணம் வந்து இன்றைக்கி மூல ஆதாரம் ஆகிப்போச்சு. அருள் இல்லாததுக்கு அவ்வுலகம் இல்லை, பொருளை இவ்வுலகம்ன்ட்டாங்க. அப்போ பொருள் வேணும், அந்த பொருளுக்கு அருள் வேணும், ரெண்டும் வேணும். அப்போ இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, கன்னியாராசி பிறந்தவங்களுக்கு வெள்ளையும் பச்சையும் கலந்த கலர் சேர்த்துக்கலாம். ஒயிட் அண்டு பச்சை ரொம்ப அற்புதமாக பலன் கொடுக்கும். நீ காம்பினேஷன் பாருங்கள், ஒயிட்டு பச்சையும் போட்டு பாருங்கள், உங்கள் மனசு தெளிவாக இருக்கும். நல்லா அன்பாக பழகுவீங்க, அன்பாக பேசுவீங்க. அதுக்காக அந்த மருத்துவமனை பார்த்தீங்கன்னா ஒன்று ஒயிட் ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, பச்சை ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. ஏன்னா பார்க்குற தொழில் வந்து சிகப்பு சம்மந்தப்பட்ட தொழில். கத்தி எடுக்கணும், ஆப்ரேஷன் பண்ணணும், வந்த சிகப்பான ரத்தம் தான் வரும். அதுக்கு அதை தாங்கக்கூடிய பக்குவம் யாருக்கு உண்டு? ஒன்று புதனுக்கு உண்டு, இன்னும் சந்திரனுக்கு உண்டு. ஏன்னா சந்திரன் தான் எல்லாத்தையும் அரவணை. அதுக்கு தாய் உள்ளம் கொண்டு வந்துட்டோம் நம்ம. புதன் எப்படினாலும் வளைஞ்சு கொடுக்கும். அது பச்சை வந்து இங்கிட்டு போகும்போது அங்கிட்டு போய், அதனால பச்சையும் வெள்ளையும் பொதுவாக பயன்படுத்துவாங்க மருத்துவமனையில் கூட. அப்போ இந்த ராசி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வெண்மையான லைட்டு பச்சை, வெண்மை கலந்த பச்சை உங்களை அணிஞ்சிக்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலனை கொடுக்கும், என்றைக்கும் கொடுக்கும், லைஃப் லாங்காக கொடுக்கும். இப்போ திருமண பட்டு எடுக்க போகிறீங்க, கன்னியாராசி பொம்பளை பெண்கள் வந்து லைட் பச்சை போடுங்க, வாழ்க்கை அதிர்ஷ்டமாக இருக்கும். இப்போ கல்யாணத்துக்கு பட்டு எடுக்க போகிறாரு, எப்படியும் பட்டு சேலை பட்டு வேஷ்டி கட்டினாலும் இந்த முடிஞ்ச பிறகு அதை தூவி போட்டு நல்லா நீட்டாக ட்ரெஸ் போடுன்னு சொல்லுவாங்க. அந்த கலரில் போடும்போது நீங்கள் பச்சையும் ச வெள்ளையும் கலந்த ட்ரெஸ்ஸாக போடுங்க, ஒரு டிசைன் போட்டு பாருங்கள், அற்புதமாக இருக்கும் ஆண்களுக்கும். இந்த கர்ணம் எது சொல்கிறேன், இந்த வண்ணம்லாம் போட்டால் உங்கள் எண்ணம் போல் உங்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். எந்த ரூபத்தில் உங்களுக்கு வரும். வறுமைங்கிறது வாய்ப்பே கிடையாது வாழ்க்கையில். இந்த இந்த வண்ணம் உங்களுக்கு ஒரு கண்டிப்பான முறையில் ஒரு நல்ல எண்ணத்தையும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். அதுக்கு தான் இந்த தொகுப்பு போட்டுக்கிட்டு இருக்கோம். இது பூரா அனுபவத்தில் கண்ட உண்மைகள், சும்மா யாரையும் கேட்டலாம் படலை. அனுபவத்து அந்த அனுபவிச்சு நான் செஞ்சு பாருங்கள். ஆமாம் சாமி, நீங்கள் செஞ்சால் நான் நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரி செஞ்சு பார்த்தோம், நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, லைஃப்லாம் செய்யா. நமக்கு எதுக்கு நம்ம எதுக்கு வாழ்கிறோம்? நல்ல அதிர்ஷ்டமாக வரணும், நல்ல பணம் வரணும், நல்ல எண்ணம் போல் வாழணும். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலான்ட்டார் ஞானசம்பந்தர். அது மாதிரி நம்ம மண்ணில் மன மனசுப்படி நல்ல எண்ணத்தை வாழணும். அந்த நல்ல எண்ணத்துக்கு நம்மளுடைய வண்ணம் நமக்கு துணையாக இருக்கணும். அதுக்கு துணை தான் உங்களுக்கு லைட்டு பச்சை, வெண்மை கலந்த பச்சை சேர்த்து பாருங்கள். அஸ்தனசுக்காரங்க அருமையாக இருப்பீங்க, வசந்தமான வாழ்க்கை அமையும், அள்ளி வழங்குவார் உங்களுக்கு அந்த கலர். அடுத்து செவ்வாய்.
சித்திரை நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு புழுக்குன்னு கோவம் வரும். புழுக்குன்னு டக்குன்னு ஆஃப் ஆகி டக்குன்னு அப்படியே மாறிடுவீங்க. எந்த அளவுக்கு கோவப்படுறீங்க அந்த அளவுக்கு தன்மையாக வந்துடுவீங்க. ஏன்னா அந்த சித்திரை நட்சத்திரம் வந்து செவ்வாய் நட்சத்திரம். ரெண்டு ரெண்டு பாதம் இங்கே இருக்கும், ரெண்டு பாதம் அங்கே வெளியே அங்கே துலாந்து போயிடும். அப்போ ரெண்டு உடைப்பட்ட நட்சத்திரம். அதிபதி யார்? செவ்வாய். செவ்வாய்க்கு புதன் ஆகுமா? சுத்தமாகாது. அப்போ என்ன செய்ய? பறந்துட்டோமியா. அதுக்காக நாங்கள் என்ன ஓட முடியும், ஒழிய முடியுமா? ஒன்றும் செய்ய முடியாது. ஓடவும் முடியாது, ஒழியவும் முடியாது. இருந்து வாழ்க்கையில் போராடி ஜெயிக்கணும். ஆனால் கண்டிப்பாக போராட்டம் இருக்குங்க. சித்திரை நட்சத்திரம் கன்னியாராசி போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த போராட்டத்தை உங்களை அமைதிப்படுத்தணும்ல, அது கலர் வேணும்ல. அந்த கலர் என்ன கலர் அப்படின்னா உங்களுக்கு பச்சை கலரு எழுபத்தஞ்சு சதவீதம், சிகப்பு இருபத்தஞ்சு சதவீதம் போதும். அதுதான் வேணும். அதுக்காக முக்கால்வாசி சிகப்பும் காவாசி பச்சை இருக்கக்கூடாது. எழுபத்தஞ்சு சதவீதம் நீங்கள் அணியக்கூடிய பச்சை, இருபத்தஞ்சு சதவீதம் சிகப்பு. இப்போ உதாரணத்துக்கு எப்படி எடுத்துக்கலாம்னா, உள்ளாடை போடுறீங்க, பனியன் ஜட்டி உள்ளாடை எல்லாம் போடுவாங்க, வேண்டு பெட்டி கோட்டும் போடுவாங்க அதெல்லாம். அது ஊத சிகப்பு போட்டுக்கலாம். ஆனால் மேலாடை அதுக்கு வெளியாடை போடுறது பச்சையாக இருந்தால் உங்களுடைய எதிரி கூட உங்கள்கிட்ட அப்படியே சரணாகதி அடைஞ்சு போயிடுவான். உங்கள் கோவம் கூட அவன் பெரிய விஷயம் தெரியும். போ காமெடி பண்ணிட்டு போயிடுவான். ஏய் போயா, நீ வேணா பேசி நாங்களாம் சண்டை போட முடியுமா ஐயா அப்படின்னு. நான் கோவமாக பேசிக்கிட்டு இருக்கேன்டா, நீ தான் சொல்கிற கோவமாக பேசுகிறேன்னு எனக்கு தெரியுமா கோவமா இன்னும் அப்படி ஆகி போச்சு. அப்படி எண்ணத்தை கொடுத்து விடும் அந்த கலரு. நீங்கள் சண்டை போடுறான்னு தெரியாது, போங்கண்ணே ஏனே காலையில் வந்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கீங்க, பொழுது போடலாம் போங்கண்ணே அப்படின்றேன். என்ன கோவப்பட்டு பேசிக்கிட்டு சிரிச்சு போகிறேன் ஐயா அப்படிம்பாங்க சில படத்தில் காமெடி கூட. அந்த மாதிரி உங்களுக்கு வாய்விடும். ஏன் அப்படின்னா உங்கள் கலர் எதிராளியை தன்மைப்படுத்தி விடும். கோவத்தை அவன் நீங்கள் கோவமாக போனாலும் அந்த வளர பார்த்தீங்க அப்படியே அந்த குறைஞ்சிரும், டென்ஷன் குறைஞ்சி சொல்லுவாங்க பார்த்தீங்களா. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகுன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த எண்ணத்தை பா அந்த கலருடைய வண்ணத்தை பார்த்தவொடனே அவன் எண்ணம் மாறுது. அந்த கலருக்கு அந்த வண்ணத்துக்கு அவ்வளோ இருக்குங்க, சும்மா ஒன்றும் கிடையாது. நீங்களாம் செஞ்சு பாருங்கள். ஏதோ என்னடா சொல்கிறாருன்னு நினச்சிக்கிட்டு கூடாது. இதெல்லாம் நீங்கள் வண்ணத்தை போட்டால் தான் என்ன எப்படி மாதிரி தெரியும். ஒரு நாள் போட்டால் தெரியாது, ஒரு வாரம் போடணும். நீங்கள் ஒரு நாள் மட்டும் போட்டால் அதுக்கு மாறினா கண்டிப்பாக மாறும். ஆனால் அந்த அந்த மாறுறது தெரியாது உங்களுக்கு. ஒரு வாரம் போட்டால் தான் உண்மையான விஷயம் தெரியும். சாமி நேற்று போட்டேன் அப்படி தெரியலேன்னு சொல்லக்கூடாது, கமாண்டு போடக்கூடாது. என்ன நம்மளுடைய தொகுப்பில் பார்க்குறவங்க தொடர்ந்து ஒரு வாரம் போட்டால் தான் அந்த ஒரு வாரத்தில் உங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு எழுதி வச்சு பாருங்கள். அதுதான் முக்கியமானம். நான் ஒரு நாள் போட்டேன் சாமி கிடைக்க சொல்லக்கூடாது. ஒரு வாரம் தொடர்ந்து இந்த உங்கள் நட்சத்திரப்படி உங்கள் ராசிப்படி வண்ணத்தை போட்டு வந்தால் அந்த ஒரு வாரத்தில் என்னென்ன பாசிட்டிவு நடந்திருக்கு அப்படிங்கிறத கண்கூற பார்க்கலாம்.
முதல்ல உங்களுடைய எண்ணம், நோய், மனம், நம்மளுடைய பிரச்சனை கண்டிப்பாக குறையுங்க, நூறு சதவீதம் நம்பலாம். அதே போல் சென்ற இடம் கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். டென்ஷனாக இருக்கிறவங்க அந்த டென்ஷன் குறைஞ்சி ரிலாக்ஸாக வைப்பீங்க. வேகம் இருக்கக்கூட வேகத்தோடு சேர்ந்து விவேகம் கொண்டு இருக்கணும். ஏன்னா சித்திரை வந்து கொஞ்சம் வேகம் இருக்கும். வேகம் மட்டும்தான் போதுமா ஐயா? விவேகம் இருக்கணும் ஐயா. அதுதான் உங்களுக்கு உள்ள ஒரு தனித்தன்மை. நல்லா செய்வீங்க, படக்கும் கோவப்பட்டுருவீங்க. அப்போ என்ன செய்யணும்? நல்லா செஞ்சுட்டு அந்த கோபத்தை அப்படியே அனுசரித்து கொண்டு போகிறதுக்கு இந்த கலர் உங்களுக்கு ஒத்துழைக்கும். நீங்களே கோவப்பட்டால் எதிராளி போய் அப்போ சொன்ன அதே மாதிரி தான் விடுனே காமெடி பண்ணிகிட்டு இருக்கானே போனே போங்க காய்க்கா ஏன்க்கா நீ வேறு சும்மா போட்டு காலில் வந்து அப்படின்ட்டுருவாங்க. இல்லை நான் அந்த மாதிரி நடக்கும். அதனால் இந்த கன்னியாராசிக்காரங்க, சித்தனத்துக்காரங்க அதிகமான முறையில் பச்சை கலர் வண்ணத்தையும் கம்மியான முறையில் சிகப்பு லைட்டாக, ரொம்ப சிகப்பாக சிகப்பு லைட்டாக சேர்த்துக்கலாம், சேர்த்துக்குங்க. அதே போல் மரகத பச்சை அணிஞ்சிக்கங்க, ரொம்ப சிறப்பு உங்களுக்கு. பவளமும் சிறப்பு தான், பவளத்தை விட மரகத பச்சை ரொம்ப சிறப்பு. ஏன்னா கதாநாயகன் தானே. அந்த மாதிரி செஞ்சுக்குங்க. மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு பண்ணுங்க. அதே போல் பச்சை காய்கள் அதிகமாக சேர்த்துக்குங்க. ஏன்னா பச்சை வந்து ரொம்ப உங்களுக்கு அதிர்ஷ்டம். அதே போல் இலையில அதிகமாக சாப்பிட்டு பழகுங்க. ஏன்னா இந்த கால ஆறாம் இட வீடு மறைமுக சம்பந்தப்பட்ட நோய்கள், மறைமுக சம்பந்தப்பட்ட எதிரிகள்லாம் உங்களுக்கு தெரியாமல் நடந்துடும். அதனால் இலையில சாப்பிட்றது உங்கள் உடலுக்கும் உள்ளத்துக்கும் நல்ல தெளிவான எண்ணத்தையும் நல்ல ஒரு மனத்தையும் கொடுக்கும். அதனால் நீங்கள் இலையில சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ் பண்ணுங்கள். வாழ்க்கையில் நல்லா நீங்கள் எல்லா இதையும் பெறலாம். எந்த இந்த சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி ரெண்டாவது ரோகம் இருக்கட்டும், இந்த எண் இந்த வண்ணம் உங்கள் எண்ணம் போல் வாழ்வு தரும் ஐயமில்லை. நோயற்ற வாழ்வும் நிறைவான செல்வம் பெற வேண்டும் கன்னியாராசிக்காரர்கள். அப்படி அதிர்ஷ்டம் தரும் யோகம் உங்களை வாழ்த்தி மகிழ்கிறது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் சந்திப்போம்.